நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனமும் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தையும் வாசிக்க கேட்போம்.
கட்டளையை காத்துக் கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான், தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான். மாறுபாடுள்ளவனுடைய வழியிலே முட்களும் கண்ணிகளும் உண்டு,
தன் ஆத்துமாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாய் விலகி போவான்.
தூரமாய் விலகி போவான்.
முதலாவது ஒன்ன காக்கணுமா? எதை? ஆத்துமாவை காக்க வேண்டும். மத்தேயு 16ஆம் அதிகாரம் அதனுடைய 26ஆம் வசனத்தை பாருங்க. மனுஷன் உலக முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை, தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் உண்டு? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது எதை காத்து கொள்ளணும்? உங்க ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும். உங்க ஆத்துமா, சோல், வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க உலகத்துக்கு வானத்துக்கு ஏறி போய் சம்பாதிச்சாலும், உலகத்தின் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு போய் சம்பாதித்தாலும், உலகம் முழுவதையுமே நீங்க ஆதாயப்படுத்தி உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாலும் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்க ஆத்துமா நஷ்டப்பட்டுச்சுன்னா ஒரு லாபமும் இல்லை. உங்க ஆத்துமா ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக அந்த இடம் எப்படின்னா ஆசீர்வாதமா இருக்குமா. அதுக்கப்புறம் பாவம் இருக்காது, சாபம் இருக்காது, உலகம் இருக்காது. அப்பொழுது அது தூத்து பெருக்கி சோடிக்கப்பட்டிருக்குமா. அப்பொழுது அந்த ஆத்மாவை அப்படி எம்டியா விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காத்து கொள்ளாம போன பிசாசு முன்னிலும் வேறு 7 ஆவிகளை கொண்டு வந்து அதுக்குள்ள போய் முந்தின நிலைமையை காட்டிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. உங்க ஆத்மாவை நீங்க ரொம்ப காத்து கொள்ளணும். இந்த உலகத்துக்கு, மாம்சத்துக்கு, பிசாசுக்கு, மனுஷனுடைய கண்ணிகளுக்கு, சத்துருக்களுக்கு என்னென்னமோ பிசாசு பல விதத்துல தந்திரம் பண்ணுகிறான். உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள். நீதி உபாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்துல, ஏறக்குறைய 5ஆம் வசனத்திலிருந்து வாஸ்தா குறிச்சு வச்சுக்கோங்க. 10ஆம் வசனத்துல இப்படி போடப்பட்டிருக்கிறது, உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள், அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவார். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வந்த பிறகு 5ஆம் வசனத்திலிருந்து சொல்லுகிறார், நீங்க சுதந்தரித்துக் கொள்ள போகும் தேசம், நீங்க பங்கிட்டுக் கொள்ள போகிற தேசத்துல ஒரு காரியத்தை நீங்க செய்யணும். நான் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த உன் ஜனங்களை வனாந்தரத்துல பிரமாணத்தை கொடுத்து, கட்டளையை கொடுத்து, எப்படி எப்படியெல்லாம் பிள்ளைகளை நடத்தணும், குடும்பத்தை காக்கணும்னு சொல்லி என்னென்ன காரியங்கள்லாம் சொல்லி கொடுத்தானோ, இப்படிப்பட்ட பெரிய ஜாதி வேற யாரு, இவ்வளவா சமீபமாய் பெற்ற ஜனம் வேற யாரு? இந்த ஜனங்கள் உங்க ஆத்மாவை காத்துக்கோங்க, நான் கொடுக்கிற கட்டண கற்பனைகளை வைத்து உங்கள் பிள்ளைகளுக்கு போதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். உங்க ஆத்துமாக்கள் ரொம்ப முக்கியம். முதலா.